சொல்றது. சோ நான் அந்த என்டர்பிரினியர்னு சொல்ற ஒரு ஆள்கிட்ட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அவர் எப்படி எல்லாம் யோசிப்பார் என்று சொல்றதை பத்தி ஒரு நாலு பாயிண்ட்ஸை பார்ப்போம். டீட்டெயிலா பேசுற விஷயத்துல ஒரு நாலு பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து பார்ப்போம். முதலாவது விஷயம் தான் என்னன்னு கண்டா, ஒரு என்டர்பிரினியர் என்ன செய்வார்னு கண்டா, he believe himself. அவர் அவர் என்ன செய்வார்னு கண்டா நம்புவார். எஸ் I can, என்னால சாதிக்கலாம். நீங்க யார் யாரெல்லாம் பெருசா சாதிச்ச என்டர்பிரினியர்ஸ் எடுக்கிறீங்களோ எல்லாரும் மிச்சம் கீழ இருந்து வந்திருப்பாங்க. ஆனா அது அவங்களை இந்த உயரத்துக்கு கொண்டு போனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னு கண்டால், வெரி சிம்பிள், they believe. அவங்கள நம்பினாங்க, என்னால சாதிக்கலாம்டாப்பா, I can do this. நீங்க பாருங்க, வந்து ஸ்டீவ் ஜாப் என்று சொல்றார், டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில the most creative and innovative person. எல்லாரும் இன்றைக்கு ஐபேட் உண்டோ ஐபோன் உண்டோ அவங்க ஆப்பிள் லேப் உண்டு வச்சு கொண்டிருந்தாங்கன்னா அது ப்ரௌட். மத்த போன் எல்லாத்தையும் அப்படி வச்சுக்கொள்ள மாட்டாங்க. ஆப்பிள் அந்த மார்க்கை காட்டிட்டு தான் வச்சிருப்பாங்க பெரும்பாலானாக்கள். காரணம் என்னன்னு கண்டா, அந்த அளவுக்கு கொண்டு வந்த ஆள் எங்கிருந்து ஆரம்பிச்சார் என்றால், தனக்கு சொந்தமா இருக்கிறதுக்கு ஒரு ரூம் இல்லை, தன்னை ஃப்ரெண்ட்ஸ் மான்ற ரூமை ஷேர் பண்ணால் தான் அவர் சாப்பிடுறதுக்கு வருமானம் இல்ல. என்ன செய்வார்னுங்கன்னா, தன்னை ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பாவிச்சுட்டு வைக்கிற பாட்டில்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு வித்து அதுல வர்ற சல்லி எடுத்து சாப்பிட்டால் தான். But he had the confidence, நான் ஒரு நாள் சாதிப்பேன். நன்று திருபாய் அம்பானியை பத்தி ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் போன கன்வென்ஷன்ல. என்னதுன்னு கண்டா, பெட்ரோல் பம்ப் ஸ்டேஷன்ல யமன்ல பெட்ரோல் பம்ப் பண்ணிட்டு இருந்தால் தான் இந்தியாவிலே ஆகப்பெரிய பிரைவேட் கம்பெனியை உருவாக்கினால். Three point three trillion Indian rupees வருஷத்துல டேர்ன் ஓவர். அவங்களோட ஏஜிஎம் நடக்கும் எங்கன்னு தெரியுமா? ஃபோர் மில்லியன் ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் இல்லைன்னு இன்டர்நேஷனல் ஃபுட்பால் ஸ்டேடியத்துல தான் அவங்களோட ஏஜிஎம் நடக்கும். மத்ததெல்லாம் ஒரு ஹோட்டல்ல செய்வாங்க மத்த கம்பெனிஸ். யார் இது? ஒரு பெட்ரோல் பம்ப் பண்ணி கொண்டிருந்தால் தான் அங்க போகலாம் என்று நம்பினார். மிச்சம் தேவையில்லை. எங்கட ஊர்ல நிறைய உதாரணங்கள் இருக்கிறாங்க. மிஸ்டர் இஸ்திஹார் பேசினார். டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸோட போனவர் தான் குருநாகலைக்கு. Just twenty thousand rupees. மாம் பிஸ்கட்னு இன்றைக்கு அவர் வர இல்லை ஃபலீல் ஹாஜியார். அவங்களோட ஹிஸ்டரியை பாத்தீங்கன்னா தெரியும். அவங்க சீனி போல விற்கிற காலம் எப்ப இது? பிஸ்கட் இல்ல, டாஃபி இல்ல, அதுக்கு முந்தி சீனி போல விற்கிற காலத்துல கொண்டு போய் டாஃபி அந்த சீனி போல பேக்கெட்டை வைப்பாங்களாம். மிஸ்டர் நசார்டின் மிச்சம் க்ளோஸ் என்னோட அவங்க சொல்லுவார் இந்த செய்தி எல்லாத்தையும் வைப்பாங்களாம். கடையில கொண்டு போயிட்டு நீங்க வாங்கண்டு கணக்கும் எடுக்க மாட்டாங்களாம். ஒரு கட்டத்துல என்ன செய்வாங்கன்னா தூக்கி அப்படி ரோட்ல வீசிடுவாங்க, எடுத்துட்டு போடா போண்ட கரைச்சல் தாங்க இல்லாது. மறுபடியும் அந்த டஃபி பேக்கெட்டை கொண்டு வந்து அப்படி வச்சுட்டு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம்.
எது எடுத்துட்டு போடப்பாண்டு வீசின சாமனை திருப்பி கொண்டு வந்து கவுண்டர்ல வச்சுட்டு இதை வாங்குங்க. அப்படி பொறுமையாக சாதிக்கலாம் என்று நம்பி முன்னுக்கு வந்தவங்க தான் இன்றைக்கு மாம் பிஸ்கட் என்று கண்டால் நாங்க இவ்வளவு பெருசா பாக்குறோம். சோ நம்பணும். அதுல முக்கியமான விஷயம் தான் என்னன்னு கண்டா, என்ன பேக்ரவுண்ட் என்னன்றதை பத்தி யாரும் யோசிப்போம் என்று கண்டால், என் எஜுகேஷன் பேக்ரவுண்ட் என்ன, எங்கட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன, இந்த எனக்குள்ள எவ்வளவு கேபிட்டல் இருக்குது, இதெல்லாத்தையும் வச்சு யோசிக்கிறவரால் ஒரு நாளும் சாதிக்க மாட்டார். எனக்கு அவருக்குள்ளுக்கு கோழைத்தனம் இருக்குதுன்னு சொல்றதுதான் அர்த்தம். அவருக்கே அவரை பத்தி ஒரு டவுட் இருக்குது. எப்படின்னா ஒரு ஸ்லம், அதாவது மிச்சம் அந்த சேரின்னு சொல்லுவாங்க இந்தியால எல்லாம், அங்க பிறந்த ஒரு பாய் என்ன செய்யறான்னு கண்டால் அவனுக்கு ஆசையா இருக்குது நான் சாதிக்கணும் என்று. எங்க போயிட்டு இந்த விஷயத்தை நான் சாதிக்கணும் என்று சொன்னாலும் எல்லாரும் சொல்லுவாங்க, ராஜா சும்மா தேவைக்கு இல்லாம ஆசைப்படப்படாது, உன் எங்கிருந்து வாரீங்கன்னு தெரியும் தானே. ஒரு நாள் என்ன செஞ்சாருன்னா ஒரு குரு கிட்ட போனார். போயிட்டு சொன்னார், குருவே நான் சாதிக்கணும் என்று ஆசைப்படுறேன், யாருக்கிட்ட சொன்னாலும் என்னை இப்படி இப்படி கேவலப்படுத்தி என்னை கீழே போட்டு விட்டுறாங்க மைண்ட, நீங்க எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்களே என்று. குரு சொன்னாராம், ஓகே ஃபைன், கொஞ்சம் பொறுமையா இரு ராஜா சொன்னார். அவர் சிஷ்யர்கள் மூணு பேரை கூப்பிட்டு ஒரு மெசேஜ காதுல சொன்னார். அவங்க மூணு பேரும் போனாங்க. போயிட்டு ஒரு டென் மினிட்ஸ் பூர்வம் வந்தாங்க. ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு கண்டால் கிளாஸ்ல உள்ள பொட்டம் எடுத்துட்டு வர்றார். கிறிஸ்டல் கிளியர் வாட்டர், மிச்சம் தெளிவான தண்ணி, இங்கால இருந்து பார்த்தா அங்கால தெரியும், அப்படி தெளிவான தண்ணி, அதை கொண்டு வந்து வச்சாச்சு. ரெண்டாவது கொஞ்சம் கலங்கின தண்ணி ரெண்டாவது ஆள் கொண்டு வந்தார், அதையும் வச்சாச்சு. மூன்றாவது ஆள் எடுத்துட்டு வர்றார் தண்ணியை. அந்த தண்ணி எடுத்துட்டு வர்ற எல்லாரும் மூக்க பொத்தி கொள்றாங்க. ஏன்? அவ்வளவு அழுக்கான அசிங்கமான நாத்தம் எடுக்கக்கூடிய தண்ணி, அதையும் கொண்டு வந்து வச்சாச்சு. குரு சொன்னார் சிஷ்யர்கள்ட்ட, இது மூணையும் ஹீட் பண்ணுங்க. ஹீட் பண்ண அப்படியே குறிப்பிட்ட ஒரு டெம்பரேச்சருக்கு மேல போன என்ன நடக்கும்? தண்ணி ஆவியாக ஆரம்பிக்கும். அப்படியே ஆவியாக போயிட்டு கொண்டிருக்குது. குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு குரு சொன்னார் அந்த பாய் கிட்ட, நீங்க போயிட்டு அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பாருங்க. முதலாவது பொட்டை போயிட்டு பார்த்தா அவருக்கு ஒன்றும் இல்லை. என்ன ஆகிருச்சு? எல்லாம் ஆவியா போயிருச்சு. ரெண்டாவது ஒன்றும் இல்லை, எல்லாம் ஆவியா போயிருச்சு. மூன்றாவது ஒன்றும் இல்லை, ஆவியா போயிருச்சு. இதுல இருந்து எனக்கு என்ன படிச்சு கொள்ளலாம்னு கேட்டார். மூன்று வித்தியாசமான தண்ணிகளை கொண்டு வந்தோம், ஒரே வேலையை செஞ்சோம். என்ன நடந்திருக்குது? ஆவியாயிருச்சு. ஹீட் பண்ண ஆவியாவும் தானே, அதான் சொல்ல வர்றேன். You have the answer. உன்னையும் நீ என்ன செய்ய கேட்டா சாதிக்கணும் என்று சொல்லிட்டு ஹீட் பண்ணி கொள்ளுவாய் என்று கண்டால் one day you will become a person who is really successful என்ற மெசேஜ சொல்லி அனுப்புறார். நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டா, சாதிக்கணும், நான் ஒரு என்டர்பிரனர் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்கிறவங்க முதலாவது செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த பேர்னிங் டிசையரை வளர்த்துக் கொள்ளணும். எனக்குள்ளுக்கு ஒரு ஃபயர் இருக்கணும், நான் சாதிக்கணும் என்று சொல்றது. ரெண்டாவது விஷயம் தானே என்னடா, எங்களை நாங்க டெவலப் பண்ணிக்கொள்ளணும். எங்கட பிசினஸ் வளர வளர அதை விட ஃபாஸ்டா நான் டெவலப் ஆகணும்.
நான் வந்து என்ன வளர்த்து கொள்ள இல்லைன்னு கண்டால் பிசினஸ் வளர்ற நேரம் என்ன செய்வோம் நாங்க கொலாப்ஸ் ஆகிருவோம். உதாரணமா வெயிட் லிஃப்டிங் செய்யற நேரம் அந்த வெயிட் தூக்குற அளவு கூடும் எப்பன்னு கண்டா பொடி என்ன செய்யுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி பில்ட் பண்ணிட்டு வந்தா தான் அந்த வெயிட்டை தூக்கலாம். பிசினஸ் வளர்ற நேரம் நாங்க வளர இல்லைன்னு கண்டா என்ன நடக்கும்டா, எங்களால பிசினஸ் தூக்கி கொள்ள இயலாது. அதனால தான் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா குறிப்பிட்ட அளவு வளர்ந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகி ஜீரோக்கு வந்துருவாங்க. இதுக்கு என்ன செய்யணுங்கன்னா ட்ரைனிங்ஸ் போகணும், நிறைய புக்ஸ் வாசிக்கணும். இந்த மொய்சான சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அந்த ஃபீல்டில் உள்ளவங்களோட போயிட்டு உட்கார்ந்து கதைக்கணும். சோ இந்த வேலைகள் செய்யணும். ஆனா நாங்க இதை எப்படி பாக்குறோம்னு கேட்டா, ஒரு இடத்துல வந்து ட்ரைனிங்க்கு கூப்பிடுறோம், பேப்பர்ல ஆட் வந்திருக்குது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அல்லா எப்படி பார்த்தோம்னு கண்டா என்னது அர்த்தம் கேட்டா, நாங்க எங்களை வளர்த்து கொள்ள ரெடி இல்ல. அங்க போயிட்டு you might get a single point, ஒரு பாயிண்ட் கிடைக்கும். என்ன செய்யும் இந்த உலகத்தையே வேற மாதிரி பாக்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஒன்னு தருவாங்க. பிசினஸ் அப்படி டோட்டலி வேற ஒரு டிரெக்ஷன்ல டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஐடியா ஒன்று என்ன செய்யும் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல கிடைக்கும். சிங்கிள் பாயிண்ட் போதும். ஆக என்ன செய்யணும், இந்த மாதிரி விஷயங்களை நாங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அது எக்ஸ்பெண்டிச்சர் இல்ல. இது ஒரு எக்ஸ்பெண்டிச்சரா பார்த்தோம்னு நான் ட்ரைனிங் அட்டென்ட் பண்றது, ஒர்க் ஷாப்ஸுக்கு போறது எல்லாத்தையும் ஒரு செலவாக பார்த்தோம்னு கேட்டா you can grow, it's an investment. நீங்க என்ன செய்வீங்கன்னு கண்டா ட்ரைனிங்ஸ் அட்டென்ட் பண்ணீங்கன்னு கண்டா ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்களை டெவலப் பண்ணாம இருந்தீங்கன்னா ஹார்டா ஒர்க் பண்ணுவீங்க, அவ்வளவுதான். ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றால பாத்தீங்கன்னா தெரியும், he'll be calm and cool. சும்மா கூலா தான் இருப்பார். இவர் என்ன இவ்வளவு பெரிய ஆள் இவ்வளவு கூலா இருக்கிறாரு, because he is smart. எப்படி இது தெரியும் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிறது. எப்படின்னா ஒரு ஊருக்கு ஒரு விறகு பிளக்கிறார், வுட் கட்டர் வந்தார், young and energetic, well built. ஒவ்வொரு வீட்டுக்கா போயிட்டு விறகு பிளக்கிறார். பிறந்து முடிக்கிற நேரம் உத்தரவு என்ன செய்வாங்கன்னா ஈவினிங் சல்லி கொடுக்குற நேரம் சொல்லுவாங்க, நல்லா தான் செஞ்சீங்க, ஆனா எங்கட ஊர்ல இதுக்கு முந்தைய ஒரு வயசாளி இருந்தார், இதுக்கு முந்தைய ஒரு வயசாளி இருந்தார், அவரோட கம்பேர் பண்ற நேரம் உங்களோட வேலை எங்களுக்கு திருப்தி இல்லைன்னுவாங்க. இதை கேட்கிற நேரம் அவமானமா இருக்கு. இவ்வளவு யங் ஆனால போயிட்டு ஒரு வயசாளியோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க, அவர் என்ன விட நல்லவன். இது எல்லா வீட்லயும் நடக்குது, எல்லா வீட்லயும் நடக்குது. ஒரு நாள் பொறுக்கே நாம் என்ன செஞ்சாருன்னா காலங்காத்தால வேலைக்கு போகும் முந்தி போயிட்டு அந்த வயசாளியோட வீட்டை போய் தட்டுறார். வயசாளி கல கதவை திறந்தார், வாலிபர் நிற்கிறார். இப்படித்தான் நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிறேன் விறகு பிளக்கிறதுக்கு. எல்லாரும் சொல்றாங்க நீங்க என்ன விட நல்லா விறகு பிளக்கிறதுண்டு, வாங்க போட்டிக்கு நான் இந்த ஊர் மக்களுக்கு காட்டணும், நான் தான் உங்களை விட நல்லா செய்யறாரு. வயசாளி சொன்னார், அடேப்பா வயசாவி ரெஸ்டாவி ரிலாக்ஸா இருக்கிறேன், ப்ளீஸ் என்ன டிஸ்டர்ப் பண்ணா போடப்பா. கதவை மூடி விட்டார். போயிட்டார், போயிட்டு வேலை செய்யறார். லஞ்ச் டைம் ஆகிற நேரம் மறுபடியும் மறுபடியும் இன்னைக்கு ஈவினிங் சல்லிதாரன் இதே செய்தியை சொல்லுவானே, மறுபடியும் லஞ்ச் பிரேக்ல சாப்பிடாம வந்து கதவை தட்டுறார். திறந்த அதே யங்ஸ்டர் அதே செய்தி, இவரும் அதே பதில சொல்லி கதவை மூடி அனுப்பிவிட்டார். போயிட்டு அங்க போயிட்டு மறுபடியும் வேலை செஞ்சுட்டு சம்பளம் கொடுத்ததும் அதே செய்தியை சொல்லிட்டு கொடுத்தாங்க. இவருக்கு தாங்க இல்லாத அவமானம். மறுபடியும் வந்து ஊண்டி தட்டுறார் கதவை. இவர் திறந்தார், அதே ஆள் அதே செய்தி.
பார்த்தாரு, இவன் என்ன நிம்மதியா இருக்க மாட்டான்னு போட்டிருக்குது. சரி அப்ப நான் வாரேன், நீயே ஒரு இடத்த பிக்ஸ் பண்ணு, நீயே சொல்லு என்ன செய்யணும், என்ன ஜட்ஜஸ் எல்லாம் கூப்பிடு, ஒரு மக்களை கூப்பிடு, நான் வாரேன் போட்டிக்கு. இப்ப எல்லாம் ரெடி, டேட் வந்துருச்சு, ஜட்ஜஸும் வந்தாச்சு, ஊர் மக்களையும் சேர்த்தாச்சு, வுட் பிளாக்ஸையும் கொண்டு வந்து போட்டாச்சு ரெண்டு பக்கத்துக்கு. என்ன ரூல்? அஞ்சு மணித்தியாலம் தொடர்ந்து விறகு பிளக்கணும், யாரு கூடுதலாக விறகு பிளக்குறாங்களோ அவங்க தான் வினர். Time start. ரெண்டு பக்கம் என்ன நடக்குதுன்னு வேலை வேகமா நடக்குது. ஒரு ஐம்பது நிமிஷம் போற நேரம் இந்த வயசாளி என்ன செஞ்சாருங்கன்னா கோடாரியை தூக்கி தோல்ல போட்டார், அப்படியே காட்டுள்ள போயிட்டார். இப்ப ஊர் மக்கள் எல்லாம் நினைச்சாங்க, ஐயோ பாவம் அப்பா வயசாளி தேவைக்கெல்லாம் போட்டிக்கு வந்து மாட்டிக்கொண்டார், டயர்டாகிறார். பத்து நிமிஷத்துக்கு பிறகு வந்தார், மறுபடியும் வேலை நடக்கு. ஆனா இவர் தொடர்ந்து ரெண்டாவது மணித்தியாலம் வேலை போகுது. மறுபடியும் ரெண்டாவது மணித்தியாலம் ஐம்பது நிமிஷம் போற நேரம் மறுபடியும் தோல்ல கோடாரியை தூக்கி தோல்ல போட்டார், போயிட்டார் காட்டுள்ளு. இப்படி ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு ஒருக்கா பத்து நிமிஷம் என்ன செய்யற காட்டுள்ளு போறார், திரும்பி வாரார் காட்டு. சரி, அஞ்சு மணித்தியாலம் முடிஞ்சது. இவர் தொடர்ந்து என்ன செய்யறாருன்னா வேர்க்க வெறுக்க வெறுக்க வேலை நடந்துச்சு. இது வேற இப்ப எல்லாருக்கும் தெரியும் தேவையில்லை அப்பா, கவுண்டிங் கொண்டு தேவையில்லை. இந்த ஒரு அமெரிக்கன் சாரி அமெரிக்கா எலெக்ஷன் வந்த நேரம் எல்லாரும் எப்படி ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்தது? ஹிலரி மேலால வருவாங்க. கடைசிக்கு பார்த்தா எப்படி சரி சரி ஆப்போசிட்டா வந்துச்சோ அது மாதிரி இப்ப ஊர் மக்கள் எல்லாம் சொன்னா கவுண்டிங் தேவையில்லை, வயசாளி தான் வின் பண்றிருப்பார். கவுண்டிங் நடந்துச்சு. For their surprise, for their surprise, வயசாளி தான் வின் பண்றிருக்கிறார். இந்த வாலிபர் ஊர் மக்களும் சத்தம் போட்டாங்க, சாத்தியமே இல்ல, சாத்தியம் இல்ல. அவர் ஒவ்வொரு மணித்தியாலும் பத்து நிமிஷம் பிரேக் எடுத்தவர், இவர் அஞ்சு மணித்தியாலும் தொடர்ந்து வேலை செஞ்சவர். வயசாளி சொன்னார், யாரப்பா சொன்னது நான் ரெஸ்ட் எடுக்க போனேன். ஏண்ட அனுபவத்துல தெரியும் ஐம்பது நிமிஷம் விறகு பிளக்கிற நேரம் இந்த கோடரி மொட்டையாவுதுண்டு. அந்த நேரத்தில் நான் போயிட்டு என்ன செஞ்சு கொள்ளுவேன், பத்து நிமிஷம் அதை ஷாப் பண்ணி கொண்டு வருவன். மறுபடியும் ஐம்பது நிமிஷத்துக்கு என்ன செய்யணும்னா இனிலன்ற மாதிரி ஷாப்பாக இருக்கும் என்ற கோடாரி மறுபடியும் ஐம்பது நிமிஷம் போற நேரம் தெரியும் மொட்டையாகுதுண்டு. மறுபடியும் பெற்று ஷாப். நான் அஞ்சு மணித்தியாலும் என் கோடாரி எப்படி இருந்துச்சுன்னா இனிலன்ற மாதிரி ஷாப்பா இருந்தது. கொஞ்ச நேரம் வேலை கூடுதலான அவுட்புட். ஆனா இவர் வேர்க்க வெறுவிருக்க வேலை செஞ்சாரு தான். அவர் கோடர் எப்போ மொட்டையா போச்சு ஒன் ஹவர்ல. அது அப்புறம் என்ன உடம்ப பாக்குற நேரம் ஆள் ஆக்ஷனை பாக்குற நேரம் பெரிய வேலை மாதிரி இருக்கும். ஆனா அவுட்புட் இதான் டிஃபரன்ஸ் என்னன்னு கண்டா வந்து ஒரு மனுஷன் தன்னை டெவலப் பண்ணி கொண்டு ட்ரைனிங்ஸ் அட்டென்ட் பண்றது, ஒர்க் ஷாப்ஸ் போறது, நிறைய புக்ஸ் ரீட் பண்றது இப்படின்னு சொல்லி போட்டுள்ள ஒரு ஆளுக்கும் நீங்க சும்மா தன்னை பத்தி ஒரு டெவலப்மெண்ட்டை பத்தி கவனம் எடுக்காம பிசினஸ் செய்யறவங்களுக்கு உள்ள வித்தியாசம் இதுதான். பாயிண்ட் நம்பர் த்ரீ, எங்களை மட்டும் ட்ரெயின் பண்ணி கொண்டால் போதாது. எங்களோட எம்ப்ளாயிஸ் என்ன செய்யணும்னா எங்களை விட ஸ்மார்ட் ஆகிற அளவுக்கு அவங்களையும் நாங்க என்ன செய்யணும்னு கண்டா டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நடக்கணும். எங்கட ஆக்கள்கிட்ட வெரி வெரி ரேர். எங்கட எம்ப்ளாயிஸுக்கெல்லாம் நாங்க ஒரு ட்ரைனிங் செய்யறோமா? Very rare.
தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க. பிசினஸ் வளர்ற நேரம் முழு பிசினஸையும் எங்களுக்கு என்ன செய்யலாதுங்க, ஒவ்வொரு கஸ்டமரா போயிட்டு பார்த்து என்ன செய்யலாதுன்னு கண்டா சாட்டிஸ்ஃபை பண்ண இயலாது. அவர் சொன்ன மாதிரி ரிச்சஸ்ட் பிராண்ட்ஸ் தியரி தான். எம்ப்ளாயியை சாட்டிஸ்ஃபை பண்றது வெறுமனே சம்பளம் கூட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல. அவனுக்கு தெரியணும் இவரு கீழ இருந்தா நான் டெவலப் ஆகுவேன், அவனுக்கு தெரியணும் இவரு கீழ இருந்தா நான் டெவலப் ஆகுவேன். என் பிசினஸ் டெவலப்மெண்ட் செமினாருக்கு வந்து ஒருத்தர் என்ன செஞ்சாருன்னு கண்டா, அவர் ஒரு பத்து எம்ப்ளாயிஸ் அனுப்பிவிட்டார், இவங்களை கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி தாங்கண்டு. ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் முடிச்சு போயிட்டாச்சு. போயிட்டு ஒன் வீக்கு அப்புறம் அவர்கிட்ட இருந்து கால் வருது, என்ன சார் செஞ்சீங்க, என்ன விஷயம்? எனக்கு முந்தி வாரானல் எல்லாத்தையும் தட்டி கிட்டி அவனாலே தொடக்கிறானல், நீட்டா அடுக்கி வைக்கிறானல், அழகா கஸ்டமர்ஸோட பாஞ்சு பாஞ்சு பேசி எப்படியாவது சாமனை விற்கிறதுக்கு ஒரு முந்திருந்த நிறைய எஃபர்ட் போடுறானல், என்ன செய்தி? நான் சொன்னேன், இவ்வளவுதான், ஒரு விஷயம் தான் செஞ்சிருக்கிறேன். நீ ஒரு நாள் பிசினஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு கண்டால் ஒரு நல்ல தொழிலாளிக்கு தான் ஒரு நல்ல முதலாளியா வரலாம், ஒரு நல்ல ஃபாலோவருக்கு தான் ஒரு நல்ல லீடரா வரலாம் என்ற கன்செப்ட் அவன் மைண்ட்ல போட்டிருக்கிறேன். அதுக்கு நிறைய உதாரணங்கள் காட்டிருக்கிறேன். அவன் வந்திருக்கிறான், நான் முதலாளியாகணும் என்ற மைண்ட் செட்டோட வந்து இப்ப உங்கள்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் எவ்வளவு காலம் இருப்பான்றது தெரியல, பட் இருக்கும் மட்டும் என்ன செய்வானுங்கன்னா பெஸ்ட்டை தந்துட்டு போவான். லாஸ்ட் இயர் இந்த டைம்ல நான் பாகிஸ்தான்ல இருந்தேன். இன்சைட்டால் அனுப்பியிருந்தாங்க ஒரு ஒன் மந்த் அங்க கோலாலம் சாரி லாகூர் மற்றது இஸ்லாமாபாத்ல டீச்சர்ஸை ட்ரெயின் பண்றதுக்கு போயிட்டு இருந்தேன். அங்க போயிட்டு எல்லாம் காலம் முடிஞ்சு வரக்கிட்ட ஷாப்பிங் போனோம். பெரும்பாலும் எங்க போனாலும் என்ன செய்வேன் கண்டால் அங்குள்ள புக் ஷாப்ஸை விசிட் பண்ணுவேன். ஏண்டா it's my passion, நிறைய புக்ஸ் வாங்குறது, அதை வாசிக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா தெரியும், fazir mohideen ஹோம் லைப்ரரின்னு ஒரு சீல் இருக்கும். கிட்டத்தட்ட என் லைப்ரரியில one point two million worth of books இருக்குது. பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான புக்ஸ் இருக்குது. நான் வாசிக்கிறதுக்குள்ள, என் வைஃப் வாசிக்கிறதுக்குள்ள, என் பிள்ளைங்களுக்குள்ள இருந்து தனித்தனி செக்ஷன் இருக்குது. நான் இதை செலவா பார்க்கல, it's an investment. So அந்த அமைப்புல ஒரு புக் ஷாப், அங்க வெரைட்டி புக் ஷாப்னு ஒரு புக் ஷாப் இருக்குது லாகூர்ல. அங்க இருக்கிறதுல ஆகப்பெரிய புக் ஷாப் தான். அங்க போயிட்டு என்ன செஞ்சேன்னா மேனேஜ்மெண்ட் செக்ஷன்ல போயிட்டு எனக்கு தேவையான ஒரு புக்கை தேடினேன், கிடைக்க இல்லை. அங்க உள்ள ஸ்டாஃப்ட கேட்டேன், ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க இல்ல சார் அது சொல்லி போட்டு அப்ப எங்கள்கிட்ட இல்லைன்ன மாதிரி சொல்லிட்டாங்க. வெளியில வர பாக்குற நேரம் ஒருத்தர் வந்தார். அங்க அதே சேல்ஸ்மேனா இருக்கிற ஒரு ஆள் தான் வந்து சொன்னார், என்ன வேணும் சார்? இப்படிதான் ஒரு புக் பார்க்க வந்தேன், அந்த இல்ல. அவர் சொன்னார் கொஞ்சம் இல்லைங்க. போயிட்டு எனக்கு சீட் ஒன்று போட்டு உட்கார வச்சு ஒரு புக்கிங் வேலை இருந்தார், வாசிச்சுட்டு இருங்க சார் சொல்லி டக்குன்னு போய் கம்ப்யூட்டர் தட்டி பார்த்தார். மறுபடியும் ஷெல்ஃபுக்கு ஓட்டினார், மறுபடியும் வந்து தட்டி பார்த்தார், மறுபடியும் ஷெல்ஃபுக்கு ஓட்டினார். மூணாவது முறை போயிட்டு புக்கோட வந்திருந்தா இருக்கு சார்னு சொல்லி கொடுத்தார். என்ன புக் வேணும் சார் அடுத்தது கேட்டான். அவன் சொல்றான், இந்த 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 என் டேஸ்ட்டை விளங்கிருச்சு, இந்த இந்த புக்ஸ் எல்லாம் புதுசா வந்தது சார், என்கிட்ட வாங்க காட்டுறேன்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு காட்டி ஒரு புக் வாங்க போனால் கிட்டத்தட்ட இந்தியா சாரி பாகிஸ்தான் ருபீஸ்ல டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு புக்ஸ் வாங்க வேண்டி வந்துச்சு. நான் சொல்ல வர்றேன் என்னன்னு கேட்டா, ஒரு எம்ப்ளாயி சரியா இருப்பான்னு கண்டால், இப்படி ஒவ்வொரு எம்ப்ளாயி நாங்க அந்த மாதிரி ஒரு லெவல் உள்ள ஆளா வச்சிருப்போம் என்றால் எங்களுக்கு வேலை இல்லை. இதைத்தான் மாஸ் ஹோல்டிங்ஸ்ல ஏர்லியர் சிஇஓவா இருந்தால் டயன் கோமஸ் சொல்லுவார், அவர் எப்படி ஆக்களை ரெக்ரூட் பண்ணுவார்னு, அவரை விட குவாலிஃபைடான ஆள், அவரை விட ஸ்கில்ஃபுல் ஆன ஆட்களை தான் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு கீழே வச்சுக்கொள்வார். ஏன்? அந்த ஆக்கள் இருக்கிறதுனால இவருக்கு வேலை குறைவு. சோ என்ன செய்வோம் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வோம். அடுத்த விஷயம்தான் ட்ரஸ்ட் is must என்று சொல்லுவோம். பிசினஸ்ல நம்பிக்கை என்று சொல்றது, நம்பிக்கை தன்மை. எங்களை பத்தி என்ன செய்யணும், கஸ்டமர்ஸா இருக்கட்டும், எம்ப்ளாயிஸா இருக்கட்டும், எங்களோட சப்ளையர்ஸா இருக்கட்டும், ஏன் கம்யூனிட்டியா இருக்கட்டும், இவர்கிட்ட போனால் ஜெனுவினான சாமான் கிடைக்கும், நல்ல சாமான் கிடைக்கும், நல்ல சர்வீஸ் கிடைக்கும், உண்மையா வேலை செய்வார், எங்களை கேர் பண்ணி கொள்ளுவார். எப்படின்னா சுனாமி வந்துச்சு தானே, சுனாமி வந்த நேரம் டைல்ஸ் இம்போர்ட் பண்ற எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து சொல்றார், எனக்கு சைனால இருந்து கால் வந்துச்சுது. என்ன விஷயம்? சப்ளையர் கால் பண்ணி கேட்கிறார், சுனாமி வந்திக்குதப்ப உங்களோட நாட்டுக்கு, உனக்கு எவ்வளவு நஷ்டம் போச்சுன்னு சொல்லி நான் உன்னோட பேங்க் அக்கவுண்ட்ல போட்டு விடுறேன்.